நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே வணக்கம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு தவற விடக்கூடாத மங்களகரமான நாளான புதன் கிழமை அன்னைக்கு இந்த ஒரு கோலத்தை நம் வீட்டு பூஜை அறையில் போட்டோனா பணம் நம் வீட்டில் சரளமாக புரளும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன கோலம் பூஜை அறையில் புதன்கிழமையான நாளில் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் கிரகத்திற்குரிய நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. புதன் கிரகம் அப்படிங்கிறது விவேகம், பேச்சுத்திறன், லாபம் இது எல்லாத்துக்கும் காரணமான கிரகம் அப்படிங்கிறது உண்மை. புதன்கிழமை இந்த விஷயங்களில் முன்னேற விரும்புபவர்களுக்கு சிறந்த நாளாகவே பார்க்கப்படுது. அதாவது அறிவு சார்ந்த விஷயம், விவேகம் சார்ந்த விஷயம், பேச்சுத்திறன், வியாபாரம், லாபம் இந்த மாதிரி விஷயங்களில் முன்னேற விரும்புபவர்களுக்கு ரொம்பவே உரித்தான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதன் கிரகம் மகாலட்சுமி தாயாரோட தொடர்புடைய ஒரு கிரகம். அதனால தான் புதன்கிழமை செல்வம் செழிப்பு பெற விரும்புபவர்களுக்கு ரொம்பவே ஒரு சிறந்த நாளாகவே இந்த நாள் பார்க்கப்படுது. பூஜை அறையில் கோலம் போடுவது அப்படிங்கிறது தெய்வங்களை நம்ம வீட்டிற்குள் வர வைப்பதற்காகத்தான் அப்படிங்கிறது 100% உண்மை. காலையில் எழுந்ததுமே முதன் வேலையாக இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு இதுதான் முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது. எந்த ஒரு வீட்டில் தினமுமே தவறாமல் பூஜை செய்து விளக்கேற்றி தீபமேற்றி வழிபாடு செய்பவர்கள், காலையும் மாலையும் தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு வீட்டில் நிச்சயமாக செல்வ செழிப்பு அப்படிங்கிறது குறையாமல் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக இந்த புதன்கிழமை அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி இந்த ஒரு கோலத்தை வீட்டில் போடுவதன் மூலம் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான அந்த ஒரு பணம் செல்வம் நம் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சு தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அந்த நேரத்தில் இந்த ஒரு கோலத்தை நம் வீட்டு பூஜை அறையில் வரையணும். என்ன கோலம் அப்படின்னு பார்த்தோன்னா தாமரை கோலம். அதுவும் 8 இதழ் கொண்ட தாமரை கோலம் வரைவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதைவிட முக்கியமானது புதன்கிழமையாக அன்று மாவிலை தோரண மாதிரி கோலம் போட்டு அதற்கு நடுவில் தாமரை 8 இதழ் கொண்ட கோலத்தை வரைவது அப்படிங்கிறது செல்வ செழிப்பை நம் வீட்டிற்கு வர வைக்கும் ஒரு அற்புதமான கோலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான புதன்கிழமை புதன் பகவானுக்கு இனிப்பு பண்டங்கள் நைவேத்தியமாக படைத்து 2 அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது இந்த கோலத்திற்கும் வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டி நம்மளுடைய பூஜையை முறையாக முடித்து கொள்ளலாம். காலை மாலை இதே போல 2 வேளையும் இந்த ஒரு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவிற்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதன்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு புதன் பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு சொல்லப்படும் பச்சை பயிரை வாங்கி கொடுத்தோன்னா நிச்சயமாக செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நம் வாழ்வில் சரளமாக புரள்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் புதன்கிழமை மகாலட்சுமியை நம்ம வழிபாடு செய்தோன்னா செல்வமும் செழிப்பும் பெருகும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த ஒரு வழிபாடு 8 இதழ் கொண்ட தாமரை கோலம், அதற்கு மேலாக மாவிலை தோரணம் மாதிரி கோலம் போட்டு இந்த கோலத்தோடு நம் பூஜையை செய்து செல்வ செழிப்பை அதிகரித்து கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.